அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய பிறக்கும் பொழுது நம்முடைய அன்றாட சூரிய உதயாதி நாளிகையில் இருந்து நம்முடைய உடல் ஜனனமாகும் பொழுது நம்மளுக்கு வந்து லக்னம் அப்படிங்கிறது குறிக்கப்படுது. அந்த லக்னத்தில் இருந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயது கூடுவது போல, நம்மளுடைய உடல் வளர்வது போல, நம்மளுடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது நமக்கு வந்து வளரும் அப்படிங்கிற அடிப்படையில் அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை நமது ஆசிரியர் உயர் திருப்பதோடு ஐயா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவருடைய மாணவனாக இருக்கிற நான் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கருத்துக்களை வந்து பதிவிட போகிறோம் யூடியூப் லைவில். இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை, ரெண்டு பிள்ளை, மூணு பிள்ளை இருக்கிறதுங்கிறது பெருசாக இருக்குது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளை, பன்னெண்டு பிள்ளைங்கிறது வந்து அது ரொம்ப சர்வசாதாரணம். என் கூட படித்த ஒரு பையன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பதினாலு பிள்ளைங்க. என் கூட பிறந்த சகோதர சகோதரங்கள் வந்து நாங்கள் அஞ்சு பேர், சரிங்களா? அப்போனா என்னுடைய வர்க்கத்தில் நாங்கள் அஞ்சு பேர் இருந்தோம், சரிங்களா? என் கூட படித்த என்னுடைய ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு பேரோ பதினாலு பேரோ, சரிங்களா? ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லோரும் இருந்தாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் மரணங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்கும். அதனால் இருப்பாங்க, விறுவிறுன்னு நிறையா பேர் இறந்துடுவாங்க, சரிங்களா? அது ஒரு காலம். இப்போ அப்படி இல்லை, மருந்து மாத்திரை வைத்திய நிலை வந்துட்டது. அப்படி இருக்கப்ப நம்ம வந்து சகோதர சகோதரிகள் இவங்க சார்ந்த ஒற்றுமைத்தன்மை, இது சார்ந்த விஷயங்கள், ஜோடம் அது சார்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். உதாரணமாக, சரிங்களா, நம்மளுக்கு இன்றைக்கி தேதி என்ன அப்படின்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரிங்களா? இருங்க அப்படியே கேமரா உங்க கீழே கொண்டு வரும். ஆமாம், ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுதான் இன்றைக்கி வந்து கோச்சார கிரக இயக்கங்கள், சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப பொதுவாக நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னோம்னா, லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஜாதகர் பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறது, சரிங்களா? ஒரு உதாரணமாக ஒரு நபருக்கு, சரிங்களா, பிறப்பு கால லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது சிம்மமாக போகுது அப்படின்னா இவர் யாருன்னா ஒன்றுன்னா ஜாதகர். இவருடைய மூத்த சகோதர சகோதரம் அப்படின்னா பதினொன்றாம் இடம், சரிங்களா? அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி யாருன்னா புதன். ஜாதகர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா சூரியன், சரிங்களா? அதாவது ஜாதகர் அப்படிங்கிற ஒரு சூரியன், இந்த சிம்மத்தின் அதிபதி சூரியன், பதினொன்றாம் வீட்டு அதிபதி புதன். அப்படின்னா இந்த நபருக்கு மூத்த சகோதர சகோதரங்கிறது பதினொன்றாம் இடத்தை பார்க்குறோம். இவருக்கு அடுத்து பிறந்தவங்க தங்கச்சி தம்பி அப்படின்னா, அதாவது முதல் இளைய சகோதரம், முதல் இளைய சகோதரம். அப்புறங்க யார் அப்படின்னா மூன்றாம் இடங்கிறோம். இது வந்து சுக்கிரன். நம்ம ஏன் இதை எழுதுறோம்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. இந்த முதல் இளைய சகோதரருக்கு இன்னொரு தம்பி அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு, சரிங்களா? இது வந்து எத்தனாம் இடாது? ஐந்தாம் இடம் ஆயிடுது. அப்படின்னா இரண்டாம் சகோதரம், இரண்டாம் இளைய சகோதரம். இது யாரு? குருவோட வீடு, சரிங்களா? அப்புறம் இங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக கோச்சாரம் அப்படி எடுக்கும் பொழுது நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுடைய நடப்பு கால கோச்சாரம். இந்த கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் அப்படிங்கிறவங்க, புதன் அப்படிங்கிறவங்க, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவங்க, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று எப்பயும் இணைந்தே போவாங்க. யார்? இந்த சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூன்று நபர்களும் எப்பயுமே இணைஞ்சே போவாங்க, முன்னும் பின்னுமாக போவாங்க. அப்படின்னா பொதுவாகவே ஒரு நபருக்கு அட்சலக்னம் அப்படிங்கிறது சிம்மமாக இருந்தது அப்படின்னா அவருக்கு வந்து மூத்த சகோதர சகோதரம் அப்படிங்கிற புதனின் அம்சமும், தன்னுடைய இளைய சகோதர சகோதரம் அப்படிங்கிற அந்த சுக்கிரனுடைய தன்மையும் ஜாதகரோட தன்மையும் அருமையாக இருக்கும். ஏன்? இவங்க மூணு ஒன்றாவே போவாங்க, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்ம இங்கே சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது ஜாதகருக்கு இரண்டாவது தம்பி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது மூத்த சகோதரம் அப்படிங்கிறது புதன், சரிங்களா? இளைய சகோதரம், முதல் இளைய சகோதரம் அப்படிங்கிற சுக்கிரன், இரண்டாவது இளைய சகோதரம் அப்படிங்கிறது யாருன்னா குருவாயிடர். அப்போனா இங்கே என்ன நடந்துடும் அப்படின்னா, இந்த குரு அப்படிங்கிறவரும் இந்த சூரியன் அப்படிங்கிறவனும் தன்னுடைய காரகத்தன்மை அடிப்படையில் வேறுபட்டவங்க அப்படின்னால தாமரை இலை தண்ணீர் போல இருப்பாங்க, பட்டும் படாமல் அப்படி வந்து ஒரு தன்மையில் வந்து இருப்பாங்க, சரிங்களா? தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த அட்சய லக்னத்திற்கு ஐ சகோதரம், சரிங்களா? ஆனால் தன்மைகளின் அடிப்படையில் சூரியன் குரு அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் வந்து மனக்கசப்புகள் இயற்கையாக இருக்கும் அப்படிங்கிறத புரிய முடியும், சரிங்களா? இதே தருணத்தில் இன்னொரு அட்சலக்கணம் பார்ப்போம். உதாரணமாக மேசம் வந்து ஒரு நபருக்கு அட்சலக்கணம் போகுது அப்படின்னோம்னா, இந்த மேச அட்சலக்கணத்திற்கு மூத்த சகோதரம் அப்படிங்கிறது பதினொன்றாம் வீடு. அப்படி யார்? நம்முடைய சனி பகவான். இது வந்து யாருடைய வீடு? சனி பகவானுடைய வீடு, சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. அது இவங்களுக்கு இளைய சகோதரம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா இளைய மூத்த சகோதரம்.
அதாவது இவர் தான் ஒரு ஆள், இவருக்கு மூத்த அக்கா அண்ணங்கிறவங்க சனி பகவான், இவருக்கு அடுத்து பிறந்தவங்க இந்த புதன். சரிங்களா? இது வந்து புதனோட வீடு புதன். இவருக்கு அடுத்து தம்பியா இன்னொருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா இது வந்து யார் அப்படின்னா சூரியனுடைய வீடு. சரிங்களா? அப்படின்னா எப்படி இரண்டாம் இளைய சகோதரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இரண்டாம் இளைய சகோதரம். இங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சகோதரத்துவம் அப்படின்னு அருமையாக இருக்கும். ஏன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இப்படி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். இது எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த பாவகத்துக்கு பாவகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அருமையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த அட்சலக்கணத்துக்கு பதினொன்றுங்கிறது அருமை. இந்த பதினொன்றுங்கிற மூத்த சகோதர சகோதரனுக்கு இந்த ஜாதகர் மூன்றாம் இடம் அருமையாக இருக்கும். இவருக்கு இவருடைய தொடர்பு அருமை, ஒன்றுலேருந்து மூணு. இவருக்கு இவர் பதினொன்றாம் வீடு. அப்படின்னா இந்த சகோதர சகோதரம் அப்படிங்கிற வந்து இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இயங்கும். ஆனால் நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம், இந்த புதன் அப்படிங்கிறவங்களும் இந்த சனி அப்படிங்கிறவங்களும் தன்னுடைய தன்மையின் அடிப்படையில் மாறுபட்டவங்க அப்படிங்கிறத நம்ம புரியணும். இங்கே சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் என்ன சொன்னோம், குரு அப்படிங்கிறவங்களும் சூரியன் அப்படிங்கிறவங்களும் தன்மையின் அடிப்படையில் மாறுபட்டவங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனி அப்படிங்கிறவருடைய தன்மையும் புதன் அப்படிங்கிறவருடைய தன்மையும் மாறுபட்டவங்க. அப்படின்னா நம்மளுடைய தன்மைகள் எப்படி வரும் அப்படின்னோம்னா, தாமரை இலை தண்ணீர் போல, அதாவது சகோதர சகோதரர்களை ஒற்றுமைத்தன்மை இருந்தாலும் தாமரை இலை தண்ணீர் போல இருப்பாங்க அப்படின்னு புரியணும். அதாவது ஒரு சபையில் வந்து கூடிக்கிடுவாங்க, பிறகு விலகிக்கிடுவாங்க. ஆனால் ஒற்றுமைத்தன்மை உண்டா? ச உண்டானா உண்டு. சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து புரிய முடியும். இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜாதகருக்கு இந்த சனிங்கிறவர் சஷ்டாசகமாக இருந்தால், ஒரு உதாரணமாக இது வந்து செவ்வாயோட வீடு. சரிங்களா? இந்த செவ்வாய் அப்படிங்கிறவருக்கு சனி பகவான் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் சஷ்டாசகமாக இருந்தால், ஒரு உதாரணமாக இது வந்து ஒரு கோச்சாரம். சரிங்களா? இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம், மேச அட்சலக்கணம் எடுத்தோம். அப்புறம் இந்த லக்னாதிபதி யார் அப்படின்னா நம்மளுடைய செவ்வாய். சரிங்களா? அப்படின்னா இந்த செவ்வாய்க்கு இந்த பதினொன்றாம் அதிபதி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா சனி பகவான். சரிங்களா? அப்படின்னா இது வந்து இன்னைக்கு உள்ள கோச்சார கிரக இயக்கங்கள். கலர் சரியா? ஆ ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சனி பகவான் எங்கே இருக்காங்க? மீனத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? செவ்வாய் எங்கே இருக்கிறாங்க? சூரியனோட வீட்டில் இருக்கிறாங்க. அதாவது இந்த சூரியனோட வீட்டில் இருக்காங்க. அப்படின்னா இந்த சனிக்கு செவ்வாய் இன்றைய தேதியில் சஷ்டாசகமாக போகிறனால இந்த நேரத்தில் மேச அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு தன்னுடைய மூத்த சகோதரம் சகோதரம் சார்ந்த கருத்து வேறுபாடுகள் இயற்கையாக எழும். இந்த செவ்வாய் இங்கேருந்து இங்கே நானுட்டாருன்னா சரியாயிடும். சரிங்களா? இப்படி வந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்றா ஒன்றுக்கு ஒன்றா அப்படி வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளோட சிம்ம அட்சலக்கணம் பார்க்குறப்ப சூரியன், புதன், சுக்கிரன், குருன்னு பார்த்தோம். அப்போனா இப்போ இங்கே பாருங்கள், ஒரு நபருக்கு சிம்ம அட்சலக்கணம் போகுது அப்படின்னா இங்கே பாருங்கள், குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா இவங்களுடைய சகோதரத்துவம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. சரிங்களா? அப்போனா தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா இந்த ஒற்றுமைத்தன்மை அப்படின்னு வந்து அதிகமாகவே இருக்குது. முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் இருப்பாங்க. பிள்ளைகளை வந்து என்ன செய்வாங்க, தன்னுடைய மூத்த பிள்ளை கையில் ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. தம்பியை பார்த்துக்கோ, தங்கச்சியை பார்த்துக்கோ அப்படின்னு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க தான் பிள்ளைகளை இடுப்புல தூக்கி வச்சுட்டு அலைவாங்க. பள்ளிக்கூடம் போனாலும் கூட இழுத்துக்கிட்டே போவாங்க. நாங்கள்லாம் அப்படி தான் போனோம். சரிங்களா? அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, ஒன்றுங்கிற ஜாதகர் அப்படிங்கிறவருக்கு மூத்த சகோதரம் அப்படிங்கிறது பதினொன்றாம் பாகமாக வரதுனாலையும், இந்த பதினொன்றுங்கிற மூத்த சகோதரனுக்கு ஜாதகர் அப்படிங்கிறது மூன்றாம் வரதுனாலையும், சரிங்களா, ஒற்றுமைத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த ஜாதகருக்குடைய மூத்த இளைய சகோதரம் அப்படிங்கிறது இந்த மூத்த அக்காவுக்கு ஐந்தாம் இடம். இங்கேருந்து இதை என்ன இது ஒன்பதாயிடும். அப்படின்னா ஒற்றுமைத்தன்மைங்கிறது வந்து இந்த சகோதர சகோதர அடிப்படையில் ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த அடிப்படையில் வருவதனாலையும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரர்களில் வந்து ஒற்றுமை எப்பயுமே உண்டு. இதை வந்து கடவுள் அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த கிரகத்தின் தன்மைகளின் அடிப்படையில் இப்போ நம்ம சொன்னோம்ல, லக்னாதிபதி சூரியன், இரண்டாம் இளைய சகோதரம் குரு, ஒற்றுமை வராது அப்படின்னோம்ல. இந்த அட்சலக்கணம் போகிறப்ப மூத்த சகோதரங்கிற சனி, இந்த ஜாதகர் அப்படிங்கிற அட்சலக்கணத்திற்கு இல மூத்த இளைய சகோதரங்கிறது புதன். அப்படின்னா இந்த புதனுக்கும் இந்த சனிக்குமான தொடர்பு நிலைகள் சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம்ல, தன்மையின் அடிப்படையில் சரியில்லைங்கிறோம்ல, இப்படி தாங்க ஒரு சில நேரம் மாற்றம் வரும். அப்போனா உங்களுடைய கேள்வி என்ன இருக்கும் அப்படின்னோம்னா, திடீர்னு நல்லா இருக்கிற உறவுக்குள்ள ச சண்டைகள் வருதே ஏன் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்னா, கிரகங்களுடைய நம்முடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற இந்த கிரக அமர்வுகள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சஷ்டாசகம் அப்படிங்கிற அமைப்பில் ஒரு உதாரணமாக இப்போ இந்த பாயிண்ட் எடுத்துக்கோமே. இந்த அட்சலக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னோம்னா, இவர் வந்து லக்னாதிபதி யாருன்னா சூரியன். சரிங்களா? ஒரு உதாரணமாக இந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த புதனானவர் இந்த அட்சலக்கணத்திற்கு, சரிங்களா, ஆறாம் வீடு அப்படின்றதுல இருந்தாங்க அப்படின்னா இந்த அட்சலக்கணம் முடியும் வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு வந்து உணரலாம். இது ஒரு புரிதல். சரிங்களா? இப்படி தான் நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீழே வந்து கமெண்ட் நிறையா போட்டிருக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு ஜாதகத்தை முத்தாய்ப்பாக எடுத்துக்கிடுவோம். சரிங்களா?
ஒருத்தவங்க வந்து தீபிகா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம அவங்க ஜாதகத்தை வந்து எடுக்க போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன், ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா, வாருவோம். ஜாதகம் தீபிகா திருப்பூர். முதல்ல நான் டைப் அடிச்சுக்கிறேன். அதாவது பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு டமால். அதாவது பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மத்தியானம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு திருப்பூரில் பிறந்திருக்கிறாங்க. திருப்பூர் உழைப்பாளர்கள் நிறையா வாழுகின்ற இடம். பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மத்தியானம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு திருப்பூரில் பிறந்திருக்காங்க. மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வரன் அமையும்? சரிங்களா? இப்போ வந்து ஜாதகம் வந்து சப்மிட் பண்ணிட்டோம். அப்படியே பாக்ஸுக்கு வருவோம். இதுதான் உங்களுடைய இன்றைய ஜாதக கட்ட இயக்கங்கள். சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படி வந்து தனுசு. இந்த தனுசு லக்னத்தை பிறந்தவங்க முதல்ல செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னா தன்னுடைய தந்தையரை வணங்குதல். சரிங்களா? இஷ்ட தெய்வ வழிபாடாக ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுத்து வணங்குதல், இதுதான் முதல் பாயிண்ட். அப்படின்னா தன்னுடைய தந்தையின் திருவுருவப்படத்தை சட்டையில் வச்சுக்கிறது, மணிப்பரசில் வச்சுக்கிறது, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறது, அப்பாட்ட எங்கே போனாலும் சொல்லிட்டு போகிறது, இதுதான் ஒரு முதல் கடமை. இதை செஞ்சாலே வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. அப்பாவை தான் பிடிக்கணும். ஆனால் இவங்க அப்பாவை தான் பிடிக்க மாட்டாங்க. ஏன்? இவங்க போன பிறகுல தன் தந்தையாருக்கு செய்ய தவறிய கடமைகளின் காரணமாக இந்த பிறவியில் பிறப்படுத்திருக்கிறாங்க. அப்போனா அப்பாவால் தான் அவங்களுடைய கர்ம வினைகள் ஆக்டிவேஷன் ஆகும். இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டில் போகுது, உத்திரட்டாதி ரெண்டு போகுது. உத்திரட்டாதி இரண்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து எட்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. முறைப்படியான திருமணம். இப்போ நம்மளுக்கு எத்தனாம் தேதி நடக்குது? ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ உங்களுக்கு எப்போ முடியுது? எட்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அப்படின்னா உத்திரட்டாதி ரெண்டு முடிஞ்சு உத்திரட்டாதி மூன்று அப்படின்னு போகும் பொழுது எதிர்பாராத திடீர் குருட்டு யோகத்தின் மூலமாக ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போன ஒரு வரன் நம்ம ஜாதகத்தை மேட்ரிமோனியில் வாங்கி பார்த்துருப்பாங்க, பொருத்தம் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு சரி பொண்ணு கருப்பாக இருக்குது சிவப்பாக இருக்குன்னு பிறகு பார்ப்போன்னு போயிருப்பாங்க. இல்லை நகை இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம இதை வேணான்னு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. திரும்பியும் அவங்களே பொண்ணே கிடைக்கல, சரி உங்கள் பொண்ணே கொடுங்க அப்படின்ட்டு வருவாங்கள்ல. இந்த தன்மை இப்படி கிடைப்பதற்கான பிராப்த கூறுகள் வந்து அதீதமாக உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இங்கே என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் பார்க்குறோம் அப்படின்னா, பொதுவாக லக்னாதிபதிகள் அப்படின்னு வந்து சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது.
அவிட்டம் நாலு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பொதுவாக அந்த ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான், ஏழாம் பாகத்து லக்னாதிபதி யாருன்னா புதன், இருவரும் சஷ்டாசக தன்மையில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படின்னு நம்ம உணரணும். இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? ஏன் கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை பின்னாடி பார்ப்போம். இங்கே வந்து இரண்டாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். சரிங்களா? அவர் எங்கே இருக்கார்? ஏழில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படின்னா இருதார யோகம் அப்படிங்கிற ஜாதக அமைப்பு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. நல்லா பாயிண்டை புரிஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த சனி புதன் சஷ்டாசகத்தன்மை இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் அது பெரிய லெவலில் பாதிக்காது. ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறைய நிலைகள் இருக்குது, இதை வந்து பப்ளிக்கில் சொல்ல முடியாது. சரிங்களா? அப்படின்னா இப்போதைக்கு இந்த சஷ்டாசகத்தன்மைங்கிறது வந்து பெரிய லெவலில் செயல்படாது அப்படின்னு புரியும். சரிங்களா? செவ்வாய் இப்போ வந்து இவங்களுக்கு இந்த உத்திரட்டாதி ரெண்டுக்குள்ளே திருமணம் முடிக்கும் பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா இருதார யோகம்ங்கிறத அழைச்சிட்டு போகும். உத்திரட்டாதி மூன்று அப்படிங்கிற போகிறப்ப அந்த இருதார யோகங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்படின்னா இவங்க வந்து இந்த எட்டாம் மாதம் வரைக்கும் போருங்க. எட்டுக்கு அப்புறம், அதாவது நமக்கு இப்போ ஆடி ஆவணிங்கிறோம்ல, ஆவணி முடிஞ்சு இந்த ஐப்பசி மாதம் வருகின்ற காலத்தில் திருமணத்திற்கான நம்ம ஏற்பாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மணமகன் வருவாங்க. அப்போனா உத்திரட்டாதி ரெண்டு முடிஞ்சு உத்திரட்டாதி மூன்று அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? அப்படின்னா இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நல்ல தாய்மை உள்ள எப்படி அன்பான தனக்கு பிடித்த ஒரு மணமகன் கிடைப்பதற்கான பிராப்த காலங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இது எப்படிப்பட்ட வரனா வருவாங்க அப்படின்னோம்னா, இந்த ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் நான்காம் வீட்டில் விட்டிருப்பதனால இவங்களுக்கு திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்த யார் எப்படி மேற்கொள்வாங்க அப்படின்னோம்னா, நமக்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தன் மனதுக்கு விருப்பப்பட்ட ஒரு வரன். சரிங்களா? அதே தருணத்தில் தன்னுடைய அம்மா அப்படிங்கிறவங்க தான் அந்த திருமணத்தை முன்னிருந்து நடத்தணுங்கிற மாதிரி பிராப்தம். சரிங்களா? அப்படின்னா ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற புதன் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா ஐந்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா மணமகன் அப்படிங்கிறவங்க தன் மனதுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, தான் நேசிக்கிற ஒரு வரன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது இந்த பிள்ளை வந்து எனக்கு இந்த பையன் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஓகே சொன்னால் தான் வரன் அப்படிங்கிற வரும். சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு வந்து சேலம், மயிலாடுதுறை அப்படிங்கிற அந்த இரு மாவட்டங்களில் இருந்து ஒரு வரன் வருவதற்கான பிராப்த கூறுகள் வந்து இருக்குது. சரிங்களா? சேலம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் இருக்கிற ஒரு நபர் வருவதற்கு பிராப்த கூறுகள் இருக்குது. ஆனால் இவங்களோட அம்மாவின் ஏற்பாட்டில் தான் கல்யாணம் முடியணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம இதை என்ன செய்யணும்னா, சொத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பாப்பா இவங்க தீபிகா சொல்லியிருக்காங்களா, அப்போ நான் என்ன செய்யணும்னா, தனக்கு இருக்கின்ற சொத்துக்கள், நான் என்ன படிச்சிருக்கிறேன், நான் என்ன வேலைக்கு போகிறேன், நான் எனக்குன்னு தனியாக ஒரு இடம் வாங்கியிருக்கேன், நாங்கள் இத்தனை பவுன் நகை போடுவோம். அதாவது வரதட்சணை கிடையாது. வரதட்சணைங்கிறது இத்தனை பவுன் வேணும் அப்படின்னு கம்பல் பண்ணுறது வரதட்சணை. ஆனால் நாங்களாக கொடுப்போங்கிறது சொத்து. என் பொண்ணுக்கு நாங்கள் ஐம்பது பவுன் போ எடுத்து வச்சுருக்கோம், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறது சொத்து. இல்லை உங்கள் பொண்ணுக்கு ஐம்பது பவுன் போட்டால் தான் கல்யாணம் அப்படின்னா அது வரதட்சணை. ரெண்டுக்கும் வேடிங் வித்தியாசம் இருக்குது. அப்படின்னா இவங்க வந்து தன் சொத்துக்களை முன்னிலைப்படுத்தும் பொழுது அட்சய லக்னத்துக்கு நாலில் சந்திரன் அப்படின்னால இந்த பொண்ணுக்கு ஏதாவது வீடு வாகனங்கள் இருந்ததுன்னா அதை சொல்லும் பொழுது திருமணம் நடப்பாக்கிற பிராப்தம். இந்த பெண்ணோட அம்மா தான் முன்னிலைப்படுத்தி கல்யாணத்தை முடிக்கணும்னு இருக்குது. அப்போனா அம்மா தான் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க முடியும், அம்மாவினோட ஏற்பாட்டில் தான் கல்யாணம் முடியும். அப்போனா பொண்ணு பார்க்க போகிற இடத்துல, மாப்பிள்ளை பார்க்க போகிற இடத்துல அம்மாவோட குணாதிசயத்தை பார்த்து இந்த பொண்ணோட அம்மா நல்லா தான தர்மங்கள் பண்ணுவாங்க, தெய்வ வழிபாடு உள்ளவங்க, நல்லவங்க அப்படின்னு நாலு பேர் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்க நீங்கள் கொடுத்து வைக்கணும். அந்த பொண்ணோட அம்மா நல்லவங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை கேட்டிருக்கோம்ல. இது போல் தன்னுடைய தாயை பார்த்து இந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்குன்னு இருக்குது. அப்படின்னா உத்திரட்டாதி மூன்று அப்படின்னு போகிறப்ப எதிர்பாராத திடீர் திருமணம். அப்போனா நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும். அப்போனா சனி பகவான் கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாங்க? இன்னைக்கு தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் நல்லா தன்மையில் இருக்கிறாங்க. சரிங்களா? புதன் எங்கே போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கோச்சாரத்தில் அட் ப்ரெசண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஐந்தாம் வீட்டில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா இது வந்து நல்ல காலம்தான். இருந்தாலும் மாதங்கள் சப்போர்ட் பண்ணலை. எந்த மாதம் இப்போ நடக்க போகிறது வந்து ஆனி, அடுத்து ஆடி, அடுத்து ஆவணி. அப்படின்னா இந்த புதன் அப்படின்னா நகண்டு இங்கே தன் சொந்த வீட்டுக்கு வரணும். இப்படி வரும்பொழுது காலங்கள் நல்லாயிருக்கும். அப்படின்னா ஆவணி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் திருமணத்திற்கான நல்ல காலமாக வரும். அப்படி இருக்கிறப்ப இந்த இருக்குது பார்த்தீங்களா, சனி தச நம்மளோட அட்சய லக்னத்திற்கு அட்சய தசா அப்படிம்பாங்க. இது வந்து சனி, அப்புறம் குரு, குரு இப்படி வருதுல. இப்படி வரும் பொழுது இந்த நாற்பத்தஞ்சு நாளாக இயக்கிறது யாருன்னா குரு. இருங்க உள்ளே போகுதான்னு பார்ப்போம். ஆமாம், குரு வந்து முடிஞ்சிடறாரு. சரிங்களா? அப்படின்னா ஆமாம் ஆமாம் அடுத்து நம்ம பேசுகிறது வந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு தான் பேசுகிறோம். எதுக்கு இப்போ உத்திரட்டாதி மூணுக்கு தான் பேசுகிறோம். அப்படி பேசும் பொழுது இந்த நாற்பத்தஞ்சு நாளை இயக்கிற கிரகமாக புதனே வரும் பொழுதும், இந்த நாற்பத்தைந்து நாளை இயக்கிற கிரகமாக சந்திரன் வரும் பொழுதும் நம்மளுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற பந்தம் வந்து நடந்துடும். சரிங்களா? அது வந்து நம்ம வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆப்பு நீங்கள் ஒன்று டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரீ ஆப் தான் நான் வச்சுருக்கிறது. சரிங்களா? இந்த ஆப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த எட்டாம் மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் மாதம் வரும் பொழுது இந்த தசா அப்படிங்கிறத தொட்டிங்கன்னா அப்படி பிரியும். சரிங்களா? இதை தொட்டிங்கன்னா அப்படியே சாட் சாட்டாக பிரியும். இப்படி வரும் பொழுது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே யார் இயக்குறா? சனி பகவான் இயக்குறாங்க, அடுத்தான் புதன் பகவான் இயக்குறாங்க. அப்போனா இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ உத்திரட்டாதி ரெண்டு போது குரு தான் நாற்பத்தஞ்சு நாள் இயக்குறாரு. இவர் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இயக்குறாரு. இவர் இயங்கி முடிச்சனையும் திரும்ப சனி பகவான் கிட்டையே பொறுப்பு போயிடுது. உத்திரட்டாதி மூணுங்கிறது போயிடுது. அப்போ நம்ம முதல் நாற்பத்தஞ்சு நாளாக சனி பகவான் இயக்குவார். அதுக்கு அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் யார் கையில் போகுதுன்னா புதன் கிட்ட போகுது. அப்போனா இங்கே ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அப்படின்னு ஒரு அனுமானம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இங்கே ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அப்படின்னு ஒரு அனுமானம் எடுத்துக்கோங்க. அப்போனா தொண்ணூறு நாள். அப்போனா இன்றிலிருந்து எப்படி இன்றிலிருந்து கை எங்கே இருக்குது? ரைட். அதாவது இன்றிலிருந்து ஒரு தொண்ணூறு நாட்கள் கழித்து அப்படின்னா அன்றைக்கி தேதி வந்து ஒன்பதாம் தேதி அப்படின்னா இதுலேருந்து ஒரு மூன்று மாதங்கள் கழித்து அப்படின்னா பத்து மாதம் ஆகிடும். ஏழு எட்டு ஒன்பதாம் மாதம் முடிஞ்சு பத்தாம் மாதம் அப்படின்னா அக்டோபர் நவம்பர்னு சொல்லுவோம்ல, இந்த காலங்களில் அதாவது கோ தோராயமாக நம்மளுக்கு வந்து தீபாவளி காலங்கள், அதாவது ஐப்பசி மாதம். சரிங்களா? இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த பாப்பாவுக்கு திருமணம் முடிவதற்கான தன்மை இருக்குது. மாப்பிள்ளை பையன் நல்ல பையனாக தான் வருவார் அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லா இருப்பீங்கம்மா. உங்களுக்கு திருமணம் இலகுவாக முடிவதற்கு ஒரு கோயில் அப்படின்னா மதுரை பக்கத்தில் திருவாத ஊர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. மாணிக்க வாசகர் வாழ்ந்த ஊர். சரிங்களா? இந்த ஊரில் இருக்கிற சுவாமியை போய் வழிபாடு பண்ணி நீங்கள் வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான நல்ல வரனை வந்து இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்படி தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா நம்ம இவ்வளோ விவரம் பார்க்க வேண்டியது. இதில் இன்னும் சின்ன சின்ன விவரங்கள் இருக்குது. சரிங்களா? கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு நல்லா குழந்தை பையன் கிடச்சதுக்கப்புறம் மேற்கொண்டு ஏதாவது ஒரு சந்தேகம்னா சில காலங்கள் கழித்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஒன்றும் அவசரம் இல்லை. வாழ்க்கை நல்லா தான் இருக்குது, ஒன்றும் கவலை இல்லை. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? பாரம்பரிய தசாலிருந்து கூட பலன் எடுக்கிறதுக்கு பதிலாக அட்சய லக்னத்திற்கு அட்சய லக்னத்தை இயக்குகின்ற அட்சய தசா பலன் சொல்ல முடியும் முடியும் முடியும். சரிங்களா? இன்றைய லைவ் வந்து நம்ம நாளைக்கு மீண்டும் தொடர்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமுத்தி ஐயாவுக்கு வழக்கம் போல நம்ம நன்றி சொல்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.